வணக்கம். நாடளாவிய ரீதியிலே பலத்த காற்றோடு கூடிய கடும் மழை பெய்து வருகிறது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமையினால் நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என்றே வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது மேல் சப்ரகமுவ, அதேவேளையிலே மத்திய வடமேல் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சியினை எதிர்பார்க்க முடியும் என்பது வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய எதிர்வு கூறலாக இருக்கிறது. குறிப்பாக இன்று பிற்பகல் வேளையில் பலத்த காற்று வீசுவதோடு கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் பிரகாரம் மன்னார், கற்பிட்டி, கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்மதி காட்சிகளிலும் கூட அந்த விடயத்தினை எங்களால் அவதானிக்க முடிகிறது. கடற்றொழிலில் ஈடுபடுவோர் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரத்திலே ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் மழையால் பல ஆறுகளின் நீர்மட்டமும் அதிகரிக்கின்றமையால் மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.